ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி மூணு. ரெண்டகம் பண்ணுதல்.
பில்லிசூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்துத் தள்ளினார் என்றான்.
ஏன் அபிஷேகம் போச்சு? சமஸ்த இஸ்ரவேலிலையும் the best king, அவன மாதிரி ஒருத்தன் கிடையவே கிடையாது. கர்த்தர் செலக்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றாரு. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் உன்னை புறக்கணித்து தள்ளினார். அவ்வளவுதான். ஒரே ஒரு ரீசன் கர்த்தர் சொல்றாரு. என்ன ரீசன்? நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே, ரிஜெக்டிங் the God's word. அவ்வளவுதான். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை you must அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. என்ன சொன்னாரோ அதை கேளுங்க. அந்த அபிஷேகம் எதுக்கு தெரியுமா? அவர் சொல்றதை கேட்கறதுக்கு தான் அந்த அபிஷேகம். அவர் சொல்றத அபிஷேகம் பெறாதவன் கேட்க மாட்டான். அவர் சொல்றத அபிஷேகம் பெற்றவன் கேட்பான். ஒரு சண்டைக்கு போறாங்க. போகும்போது தாவீது கேட்கிறார், ஆண்டவரே நான் எப்படி போகட்டும்? ஆண்டவர் சொல்றாரு, இந்த வழியா போ. போயிட்டான் சண்டைக்கு. திருப்பி அதே ஜனங்களோட திருப்பி சண்டைக்கு போறான். சேம் அதே ஜனங்க. இப்போ தாவீது போய் என்ன பண்றாரு தெரியுமா? திருப்பி கேட்கிறாரு, ஆண்டவரே நான் எந்த வழியாய் போகட்டும்? இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? வேறு வழியா ஒரு ஐடியா சொல்லி இந்த வழியா போன்னு சொல்றாரு. எதுக்கு உங்களுக்கு சொல்றேன், பல நேரங்களிலே நம்ம ஒரு தடவை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருவோம், ரெண்டாவது தடவை எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். இப்ப கர்த்தர்கிட்ட கேட்கணுங்கிற எண்ணமே வராது. அதான் நமக்கு தெரியுமே. ஆண்டவர் சொல்றாரு, விஷயம் ஒண்ணுதான், வழி வேற. அதனாலதான் வசனத்தை புறமே தள்ளிட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறதுக்கு பதிலாக மனுஷன் மேல சாஞ்சு கொள்றது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ வசனத்தை புறமே தள்ளிட்டீங்கயா, நீ மனுஷன் மேல சாஞ்சுக்கிற. ஒன்னு சாமுவேல்ல இருக்கு, அந்த பதினஞ்சாவது வசனத்துல என்ன சொல்லுது?
அதற்குச் சவுல், அமலேக்கியரிடத்திலிருந்து அவைகளைக் கொண்டு வந்தார்கள். ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள். மற்றவைகளை முற்றிலும் அழித்துப் போட்டோம் என்றான்.
இப்ப இதை சொன்னது யாரு? ஜனங்கள் சொன்னார்கள். கேட்டது யாரு? ராஜா கேட்கிறார். பொதுவா ராஜா சொல்றதுதான் யார் கேட்கணும்? ஜனங்கள் கேட்கணும். தலையில கிரீடம் இருக்கு, அபிஷேகம் இருக்கு. ஆனா அபிஷேகம் பெற்றவன் சொல்றதை கேட்கறதுக்கு தான் ஜனங்க இருக்கிறாங்களே ஒழிய, ஜனங்க சொல்றதை கேட்டுட்டு ராஜா செய்யக்கூடாது. எதனால அப்படி வருது தெரியுமா? ஆடு மாடு நல்லா இருக்குது. அதனாலதான் அவர் சொல்வாரு, பொருளாசை உள்ள வந்துருச்சுன்றாரு. அவர் அந்த வார்த்தையை சொல்லும் போது, நம்ம சாமுவேல் சொல்லும் போது அவர் சொல்றாரு, அந்த இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அதற்குச் சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
இன்னைக்கு நம்ம கீழ்ப்படிதல், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறத விட என்ன பண்றோம்? பலியை பார்க்கிறோம். ஓ, இது நல்லா இருக்குது, இது சூப்பரா இருக்குது, ஜனங்களை சாட்டிஸ்பாக்சன் பண்றது, அந்த பொருள் மேல உள்ள விருப்பம், இது எல்லாம் என்ன பண்ணுது? கர்த்தருடைய வார்த்தையை புறம்பே தள்ளுது. சில காரியங்களை கர்த்தர் வேண்டாம் என்று சொன்னால் வேண்டாம், சில காரியங்களை தள்ளு என்று சொன்னால் தள்ளணும், சில காரியங்களை கர்த்தர் செய்யுன்னு சொன்னால் செய்யணும்.
சவுலை வெட்டி போடுங்கிறாரு, ஆடு மாடெல்லாம் வெட்டல. அவன் அமலேக்கியனை ராஜாவை வெட்ட சொல்றாரு, வெட்டல, வச்சுக்கிறான் அப்படியே. இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவன் அவன் அதுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்கிறான். சவுலுக்கிட்ட ஒரு ரீசன் இருக்கு, ஏன் வெட்டலன்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, நான் சொன்னதை விட மேலான ரீசன் உனக்கு என்ன வேண்டி கிடக்கு? நான் என்ன சொன்ன அதை செய். உன் அறிவுக்கு அந்த ரீசன் உனக்கு கரெக்டா இருக்கும், ஆனால் நான் சொன்னதுக்கு அதுதான் சரியாக இருக்கும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க, அவ்வளவுதான். அவர் வார்த்தைக்கு புறம்பே வேற ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணுமா? சில நேரங்கள்ல இந்த நல்ல ஆலோசனைகள் இருக்கும், சில ஆலோசனைகள் நல்லா இருக்கும். இதுக்கு கீழ்ப்படியணுமான்னு ஆண்டவர் சொல்றாரு, ஆலோசனை நல்லதுதான், ஆனா அது நான் சொன்னது இல்லை, நான் சொன்னது வேற, அதுக்கு நீ செய், நான் சொன்னபடி நீ செய், அவ்வளவுதான், உன் வேலை அதுதான். What ever it is. இந்த ஊழியத்துக்கு நாங்கள் ஆரம்பத்தில் லண்டனை விட்டு வரும்போது, வெளிநாட்டுல இருந்து விட்டுட்டு வரும்போது ரெண்டு பேரை தவிர ஒருத்தர் கூட இதை ஒத்துக்கல, ஒருத்தர் கூட ஒத்துக்கல இதை. நான் இங்கே வந்த பிறகு ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல. எங்க அம்மாவும் என் ஃப்ரெண்டையும் தவிர ரெண்டு பேரை தவிர வேற ஒருத்தர் கூட ஏற்றுக்கொள்ளல. ஒருத்தர் என்னை நம்பவும் இல்லை, ஒருத்தர் என் கூட நிற்கவும் இல்லை. ரெண்டே பேர் தான், என் ஃப்ரெண்டும் எங்க அம்மாவும் ரெண்டே பேர் தான் நின்னாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, கர்த்தர் சொன்னாராப்பா, சரி ஓகே ரைட் அப்படின்னாங்க. அத்தனை பேருடைய ஆலோசனை என்ன தெரியுமா? இதே மினிஸ்ட்ரியை நீ லண்டன்ல இருந்து செய்யலாம், இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி செய்யலாம், எவ்வளவோ சொன்னாங்க. திருப்பி திருப்பி ஆண்டவர் என்கிட்ட சொன்னது ஒன்னே ஒன்று தான், நீ இந்தியாவில இருந்து மினிஸ்ட்ரி செய்யணும், உன்னை எல்லா இடத்துக்கும் நான் கொண்டு போவேன், ஆனா நீ இங்கிருந்து செய். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்னார். சொல்லும் போது ஒரு ஊழியம் கிடையாது, யாரையும் தெரியாது, நான் ஊழியத்தினுடைய பின்புலத்திலிருந்து வரல, எங்க அப்பா ஊழியமோ யாருமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க தேவனை மட்டும் நம்பி இந்த மினிஸ்ட்ரிக்கு வந்தேன். ஆனால் யார் கொடுத்த ஆலோசனையும் கர்த்தர் கேட்காதுன்னு சொல்லிட்டேன். இப்போ இங்கே தான் பிரச்சனையே இருக்குது. அவங்க சொன்ன ஆலோசனையை கேட்டா உடனே மினிஸ்ட்ரி சர்வை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா திருப்பி திருப்பி கர்த்தர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தார், நான் சொல்றதை மட்டும் செய், நான் சொல்றதை மட்டும் செய். இந்த இது வளர வளர இன்னும் அதிகமாகிட்டே போகும். இது இருபதாவது வருஷம் ஊழியத்துல ஆண்டவர் சொன்னார், உன்னை எப்படி என்ன இது வரைக்கும் உன்னை கொண்டு வந்த எனக்கு இன்னும் கொண்டு போக தெரியாதா? எங்க எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். அதனால நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது தான் உத்தமம். அவங்க கொடுத்தது தப்பான ஆலோசனை இல்லை, நல்ல ஆலோசனை. உலக பிரகாரமாக அது என்ன ஆலோசனை? மிக சரி. ஆனால் அது எல்லாமே நமக்கு சரியா இருக்காது. நமக்கு ஒரு ரூட்டு கர்த்தர் வச்சிருப்பாரு. நான் என்ன சொல்றேன், ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி இப்படி வச்சிருக்கிறாரு. அக்கா தங்கச்சிங்க எல்லாம் வீடு கட்டிட்டாங்க, கட்டட்டும், என்ன இப்ப இருக்கிற வாடகை வீட்டுக்கு வாடகை கொடுக்குறாரா? சோத்திரம், பிரைஸ் the Lord, அவ்வளவுதானே. கர்த்தர் நம்மளை எங்க பிளேஸ் பண்ணியிருக்கிறாரோ அது நல்ல இடம், ஆசீர்வாதம். அடுத்தவங்களுக்காக உங்களை மாத்தவே மாத்தாதீங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. ஆயிரம் ரூபா தான் இருக்குதா, ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுங்க, தப்பு கிடையாது. கடனை வாங்கி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்காதீங்க. அந்த சிஸ்டர் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்திருக்காங்க, அதே மாதிரி பச்சை கலர்ல பட்டு பாடுவார். அந்த சிஸ்டரோடைய வீட்டுக்காரர் முப்பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார், நம்ம வீட்டுக்காரர் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறார். நம்ம ரேஞ்சுக்கு இது போதும். ஒரு நாள் வரும், தேவைப்படும் போது கர்த்தர் அதையும் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. கீழ்ப்படிதல் வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உன் அபிஷேகம் கீழ்ப்படிதலுக்கான அடையாளம்.
ராஜாவுடைய கிரீடம் எதுக்கான அடையாளம்? கீழ்ப்படிதலுக்கு அடையாளம். ஏன்னா சாமுவேல் சொல்லும் போது சொல்லுவாரு, உன்னை அவர் ராஜாவாக்கும் போது நீ எப்படி இருந்த தெரியுமா? சிறியவனாய் ஒண்ணும் இல்லாதவனாக இருந்தான். அந்த வசனம் வாசிங்க பார்ப்போம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினஞ்சு பதினேழு. நீர் உம்முடைய பார்வைக்கு, தேவனுடைய பார்வைக்கு இல்ல, நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருக்கும் பொழுது, நீங்க எப்ப ராஜாவாக்கினாராம் கர்த்தர்? நம்ம நம்ம பார்வைக்கே ஒண்ணும் இல்லாம இருந்த காலத்துல கர்த்தரை உயர்த்தி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டாரு. அந்த காலத்துல இருந்தே கர்த்தர் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாரு. இப்போ இருக்கிற ஆண்டவர் இன்னும் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்னைக்கு எப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சீங்களோ அதே மாதிரி இன்னைக்கும் கீழ்ப்படிங்க, இன்னும் கர்த்தர் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு என்ன தெரியுமா? அன்னைக்கு கீழ்ப்படிஞ்சோம், இன்னைக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்திட்டார், ராஜாவாயிட்டோம். இப்ப நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம், நமக்கு எவ்வளோ ஐடியாஸ், நமக்கு ஐடியா கொடுக்க எத்தனையோ பேர் போன்ல ஐடியா கொடுப்பாங்க, நேரில் ஐடியா கொடுப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாருடைய ஐடியா வச்சு கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நான் என்ன சொல்றேன்னு செய். எப்படி ஆதியில கொண்டு இருந்த அன்பு இருந்துச்சோ அதே மாதிரி இரு. இயேசு கிறிஸ்து அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. வசனம் சொல்லுது பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்துல, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை, எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு இயேசு சொல்லவே இல்லையா? கடைசி வரைக்கும் பிதாவுக்கு அவர் என்ன பண்ணாராம்? தாழ்த்திக்கிட்டே இருந்தார், தாழ்த்திக்கிட்டே இருந்தார். கடைசி வரைக்கும் பிதா எனக்கு என்ன சொல்றாரோ அதான் நான். இல்ல பிதா எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்டாரு, இப்ப நீங்களே யோசிச்சு செய்யலாம். இல்ல இல்ல இல்ல, எனக்கு யோசிக்க தெரியும், ஆகிலும் என் சித்தத்தின்படியா இல்ல. என்னால செய்ய முடியும், ஆகிலும் என் சித்தத்தின்படியா இல்ல. எனக்கு அனுபவம் வந்துருச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு, எனக்கு நான் எங்க ஃபேமிலியில நான் பெரிய பணக்காரர் ஆயிட்டேன், எங்க குடும்பத்துல என்ன எல்லாரும் மதிக்கிறாங்க, இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க கிட்ட. கர்த்தருக்கு முன்பாக இன்னும் நான் ஆடு மேய்க்கிறவனாகத்தான் இருக்கிறேன். இந்த அபிஷேகம் எனக்கு எதை சொல்லுது தெரியுமா? ஒண்ணுமில்லாத என்னை கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். அந்த இடத்துல பெருமை வந்துச்சு, தொலைஞ்சிச்சு. கர்த்தர் உயர்த்த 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 தாழ்மை அதிகமாகிட்டே போகணும். எவ்வளவு உயர்த்துறாரோ அவ்வளவு தாழ்த்தணும், அதுதான் நல்லது. நீங்க எப்போ அந்த தாழ்மையை விட்டுட்டு உங்களுக்கு வந்திருக்கிற உயர்வை பார்க்க தொடங்குறீங்களோ அன்னையோட உங்க உயர்வு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வசனம் சொல்லும், கர்த்தர் உங்களை புறம்பே தள்ளினார். தாழ்த்துறதுல ஒரு தப்பும் இல்லைங்க, சிம்பிளா இருக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. நீங்க ஆண்டவர் சொல்ல சொல்ல செஞ்சிட்டே இருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. கர்த்தர் உங்களை கொண்டு போய் எல்லாருக்கும் மேலாக உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா எப்ப நான் மேல போறேன், நான் யாரு, நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் எந்த ஏரியா தெரியுமா, நீங்க தொலைஞ்சோம். முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். கிரீடம் சிம்பிள் ஆஃப் ஒபீடியன்ஸ். அதுதான் எஸ்தருக்கு symbol of love, token of love. ஆனால் அப்போஸ்தலர்களுக்கு சிம்பிள் ஆஃப் அத்தாரிட்டி. கர்த்தர் கொடுத்திருக்கிற கிரீடம் உங்களுக்கான அதிகாரம், கர்த்தர் கொடுத்திருக்கிற கிரீடம் உங்கள் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற அன்பு, கர்த்தர் கொடுத்திருக்கிற அபிஷேகம், கர்த்தர் உங்கள் மேல் வச்சிருக்கிறதான நம்பிக்கை, அதற்கான கீழ்ப்படிதல், இதைத்தான் நீங்கள் முடிவு பரியந்தம் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றார், உன் மேல் உள்ள கிரீடத்தை என்ன செய்ய, முடிவு பரியந்தம் பற்றி கொண்டிரு.
இதை விட்டுறாத. அபிஷேகம் வந்துருச்சு, ஊழியம் வளர்ந்துருச்சு, வியாபாரம் வளர்ந்துருச்சு, வாழ்க்கை தரம் உயர்ந்துருச்சு, பெரிய ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல சம்பளம் கிடைச்சிருச்சு. ஆனா கிரீடம் மாறல, கிரீடம் மாறல, அதே கிரீடம் தான். எவ்வளவு உயர்த்துறமோ அவ்வளவு தாழ்த்தணும். எவ்வளவு தாழ்த்துறமோ அவ்வளவு தேவன் நம்ம மேல் அன்பா இருப்பார். எவ்வளவு அன்பா இருக்கிறாரோ அவ்வளவு அத்தாரிட்டியை நம்ம கையில கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா.